அன்றைக்கு இந்த நாடு செய்ய இயலாது, தகுதியாக ஜனாதிபதியாக வர தகுதி என்னைய பொறுத்த என்ற கருத்து அவருக்கு நான் இல்லைன்னு சொல்கிறேன்.
செய்ய முடியாது.
கண்டிப்பாக ரணில் தான் ஜெயிக்கிறார். அதனால தான் மக்களை எதிர்பார்க்குறாங்க.
ரணில் வாரத்துக்கும் சான்ஸ் இருக்குது, ரெண்டாவது சஜித் வாரத்துக்கும் சான்ஸு கூடுதலாக இருக்குது.
மூன்று பேர்ல யார் வந்தாலும் நமக்கு ஒன்றும் செய்ய போறதில்லை.
சஜித் பிரேமதாச வந்தால் நல்ல நினைக்கிறேன்.
பொதுவாக மூன்று பேருக்கும் நல்ல ஆதரவு இருக்குது.
வடபகுதிக்கு எப்பயுமே தென்பகுதி முரணா இருக்கிறதால இந்த முறை அனுர வாரதுக்கான சந்தர்ப்பங்கள் அதிக அளவில் இருக்கு.
ரணில்.
நான் நினைக்கிறேன் சஜித்துக்கு தான் எல்லாம் சப்போர்ட்.
சஜித். நீங்க?
ரணில் வந்தா நல்லா.
யார் வந்தாலும் தமிழ் மக்களுக்குரிய எந்த ஒரு தீர்மானமும் எங்களுக்கு கிடைக்காது, கிடைக்க போகிறதும் இல்லை என்ற உறுதியாக இருக்கு.
தோத்து போகிற ஆளோட நின்று பிரயோஜனம் இல்லை, வெல்லக்கூடிய பக்கம் தான் நிற்கும்.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அரவிந்த். இலங்கையில மன்னார இருந்து இன்னும் 3 நாட்கள்ல ஜனாதிபதி தேர்தல் நடக்க போகுது. ஏற்கனவே நாங்கள் ஒரு மக்கள் கருத்து சம்பந்தப்பட்ட காணொலி போட்டிருந்தோம். இன்றைக்கு இரண்டாவது முறையாக மக்கள் கருத்து கேட்கறதுக்காக மன்னார்ல இருக்கக்கூடிய நானாட்டன் அப்படின்ற பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள், கடைகள் அப்படின்னு சொல்லி எல்லார்ட்டையுமே இப்போ கருத்து கேட்க போறோம். யார் அடுத்த ஜனாதிபதியா வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, இல்லாட்டி மக்கள் யாருக்கு ஆதரவு வழங்குறாங்க, யார் ஜனாதிபதியா வந்தாலும் அவங்க என்ன எதிர்பார்க்கறாங்க அந்த ஜனாதிபதி இருந்து அப்படின்ற மாதிரி மக்களுடைய கருத்துக்களை தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். வாங்க நேரடியாக காணொலிக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் யாருக்கு ஆதரவு வழங்குறீங்க, இந்த ஜனாதிபதி தேர்தலில் யார் ஜனாதிபதியா வந்தா நாட்டுக்கு நல்லது அப்படின்ற உங்களோட கருத்துக்களையும் மறக்காம பதிவு செஞ்சிருங்க. வாங்க காணொலிக்குள்ள போயிடலாம். யாரு புதிய ஜனாதிபதியா வருவாருன்னு நினைக்கிறீங்க, இல்லாட்டி யார் வந்தா நாட்டுக்கு நல்லதுன்னு நீங்க நினைக்கிறீங்க?
என்னையை பொறுத்தவரை எந்த கருத்தின்படி ஆறு வந்தாலும் நமக்கு விமர்சனம் ஒன்றும் கிடைக்க போகிறதில்லை. ஆனால் கூடுதலாக சான்ஸை பார்த்தா ரணில் வாரத்துக்கும் சான்ஸ் இருக்குது, ரெண்டாவது சஜித் வாரத்துக்கும் சான்ஸு கூடுதலாக இருக்குது. யார் வந்தாலும் தமிழ் மக்களுக்குரிய எந்த ஒரு தீர்மானமும் எங்களுக்கு கிடைக்காது, கிடைக்க போகிறதும் இல்லை என்ற உறுதியாக இருக்குது. இந்த ஜனாதிபதி எலெக்ஷன் எங்களுக்கு தமிழ் மக்களுக்கு முக்கியமான விடயமாக தெரியலை. ஆனால் யாருக்கும் வாக்களிக்க வேண்டிய தேவை கட்டாயம் இருக்குது. நாங்கள் நாட்டின பிரதிநிதி என்ற உறுதிப்படுத்துறதுக்கு யாருக்கும் ஒரு ஆளுக்கு வாக்களிப்போம்.
யாரு அடுத்த ஜனாதிபதியா வருவாருன்னு நினைக்கிறீங்க நீங்க?
ஜனாதிபதியா ரணில் தான் வருவார்.
ரணில் தான் வருவார். ஏன் ரணில் வருவார் நினைக்கிறீங்க?
ரணில் வருவாருன்னா அவர்கிட்ட நேரத்தில் மக்களை காப்பாற்றி ஒரு நல்ல மனிதன் பேர் எடுத்துட்டு இன்டர்நேஷனல் ரீதியில் கூட அவர் நல்ல பேர் எடுத்திருக்காரு.
அதனால அவர் வர வாய்ப்பு இருக்கும்னு நினைக்கிறீங்க?
வாய்ப்பு இருக்கு.
புதிய ஜனாதிபதியா யார் வருவாருன்னு நீங்க நினைக்கிறீங்க? யாருக்கு ஆதரவு கூட இருக்குன்னு நினைக்கிறீங்க?
ஆதரவு யாருக்குன்னு சொன்னால் தென்பகுதியை பொறுத்த வரைக்கும் எல்லா மக்களும் ஒரு மாற்றம்ன்றதை எதிர்பார்க்கினோம். ஆனால் வடபகுதி மக்களை பொறுத்த வரைக்கும் அந்த மீள மீள பழக்கப்பட்டதுன்ற அடிப்படையில் ஒரு பிரச்சார அந்த ஒரு பரிச்சயமான ஒரு வேட்பாளருக்கு தான் நோட்ஸ் போடுவினோம். ஆனால் வடபகுதிக்கு எப்பயுமே தென்பகுதி முரணாக இருக்கிறதால இந்த முறை அனுர வாரதுக்கான சந்தர்ப்பங்கள் அதிக அளவில் இருக்கு.
அனுர வந்தா என்ன நல்லதுன்னு நீங்க நினைக்கிறீங்க?
அனுர வந்தால் ஒரு வித்தியாசமான ஒரு அரசியல் கலாச்சாரம் ஒன்று உருவாகும். என்னன்னு சொன்னால் இந்த கட்சியில எல்லாரும் எல்லா கட்சியில இருந்தும் மாறலாம் என்ற ஒரு நிலவரம் போய் ஒரு புதிய ஒரு கல்வி சமூகம், இளம் சமூகம், பாராளுமன்ற 225 வேட்பாளர்களையும் பெரிய ஒரு மாற்றம் கொண்டு வரும். அனுரையை விட்டு வேறு எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் இப்போ இருக்கிற அதே ஆட்சி பாராளுமன்ற உறுப்பினர்கள் தான் கட்சி மாறி ஆட்சி செய்ய போயினோம். அனுர வந்தால் இந்த மாற்றம் கொண்டு வரும்.
சரி, யார் ஜனாதிபதியா வர்றதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்குன்னு நினைக்கிறீங்க?
சஜித் வரதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன்.
சஜித் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க. ஏன் சஜித் வரணும்னு நினைக்கிறீங்க, இல்லை ஏன் வர்றதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்குன்னு பாக்குறீங்க?
ஏன்னா அன்றைக்கு இந்த நாடை செய்ய இயலாது.
யாருக்கு செய்ய முடியாது.
அன்றைக்கு இந்த நாடை செய்ய இயலாது. தகுதியாக ஜனாதிபதியாக வர தகுதி என்னையை பொறுத்த என்ற கருத்து அவருக்கு நான் இல்லைன்னு சொல்கிறேன்.
ஓகே.
அவருடைய ஸ்பீச் நிறையா கேட்டிருக்கேன்னா சாதாரண ஜனாதிபதி தேர்தல் டேட்டே தெரியாது.
ம் ம் ம்
அதே மாதிரி நிறையா இது அவர் தெரியாது. நாடு செய்யக்கூடிய தகுதி அவருக்கு என்னையை பொறுத்த வரைக்கும் இல்லை.
இல்லைன்னு நினைக்கிறேன். இல்லைன்னு நினைக்கிறீங்க.
சஜித் ஒரு அணில், அவங்க ரெண்டு பேர் வந்து அவங்களுக்கு ஓகே, வெளிநாடு சப்போர்ட்லாம் கிடைக்காது.
ம் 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 ம்
அன்று வந்தார் தமிழ் முக்கியமாக பெரும்பான்மை ஓட் இது வரைக்கும் கிடைச்சதில்லை அவங்களுக்கு. இந்த முறையும் கிடைக்காது. க்ரௌட் வேணா இருக்கும், 3% 4% மிஞ்சினா 10% எடுப்பாங்க. இது ஷுவர்.
ம் ம் ம்
இதை விட இக்கட்டான நிலை நினைச்சு போன முறை ஜேபி வந்து 3 வீதம் எடுப்போம்னு நினைப்பாங்களா?
ம்
ஒரு 20 வீதம் எடுப்போம்னு நினைச்சோம், எடுத்தாங்களா?
அது சரி.
இல்லை. அதுக்கு முதல் பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல எத்தனை பேர்? 3 பேர். 16 பேர்லேருந்து 3 பேர் இறங்கிட்டாங்க. அது வந்து இளைய தலைமுறைகள் போடலாம். இப்போ அவங்களால பாதிக்கப்பட்ட நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கு ஸ்ரீலங்காவை பொறுத்த வரைக்கும் ஆட்சி அமைக்க கஷ்டம்.
ரைட். இன்னொரு 3 நாட்கள்ல ஜனாதிபதி தேர்தல் நடக்க போகுது. அதை பத்தின உங்களோட கருத்து எவ்வளவு பரபரப்பா இருக்குது இந்த உங்களோட பிரதேசங்களை நினைக்கிறீங்க?
எங்களோட ஊருக்குள்ள வந்து தற்போதைக்கு பெருசாக பரபரப்புண்டு இல்லை.
அப்படி இல்லை
ஆனால் நாட்டை சரியான முறையில் கொண்டு போகக்கூடிய ஒரு சிறந்த ஜனாதிபதி ஒன்றை தான் தேர்வு செய்கிறதுக்கு எல்லாம் ஏற்பாட்டோடு இருக்காங்க.
இருக்கிறாங்க. யார் வருவாங்கன்னு சாதாரணமா நினைக்கிறீங்க, இல்லை யாருக்கா ஆதரவு இப்போ கூடுதலா இருக்கு உங்களோட பிரதேசத்துல?
பொதுவாக 3 பேருக்கும் நல்ல ஆதரவு இருக்குது. ஆனால் கடவுள தீர்ப்பு தான் யார் எவரை தீர்மானிக்கிறது அவனோட கையில்.
அவர் கையில். சரி,
ஆனால் நாங்கள் விரும்புகிறது வந்து நல்லாட்சியை மட்டும்.
நல்லாட்சியை மட்டும்
மக்கள் சந்தோஷமாக நிம்மதியாக 5 நேரம் சாப்பிட்டுக்கிட்டு 3 நேரம் சாப்பிட்டுக்கிட்டு அவங்களுக்கு இவங்களுக்கு கொடுத்துக்கிட்டு சந்தோஷமாக வாழ்கிறது தான். அதை தான் மிச்சம் மக்கள் விரும்புகிறாங்க. அதை தான் நாங்களும் விரும்புகிறோம். தட்டை எதிர்பார்க்குறேன்னு சொன்னால் ஒருவேளை நம்மளோட ஜனாதிபதி ரணிலுக்கு கொஞ்சம் ஆதரவு இங்கே ஏரியாவில் இருக்குது.
இருக்குது
அதே மாதிரி சஜித்துக்கும் இருக்குது.
இருக்குது
யோ பெரும்பாலும் வரக்கூடிய சாத்தியக்கூறு சொல்ல இயலாது.
சொல்ல இயலாது. இந்த முறை கொஞ்சம் கடும் போட்டியா தான் இருக்க போகுது.
கடைசி கட்டம் கடும் போட்டியாக இருக்குது.
ஐயா வணக்கம். இன்னொரு 3 நாட்கள்ல ஜனாதிபதி தேர்தல் நடக்க போகுது. யார் ஜனாதிபதியா வந்தா நல்லவன் நினைக்கிறீங்க? புதிய ஜனாதிபதியா யார் வந்தா நல்லவன் நினைக்கிறீங்க நீங்க?
எனக்கு சஜித் பிரேமதாச வந்தால் நல்ல நினைக்கிறேன்.
ஏன் அவர் வரணும்னு நினைக்கிறீங்க?
அவர் அந்த திட்டங்கள், அவர் அரசியல் முறைகள் எல்லாம் பார்க்க எனக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கு.
இருக்குது. ரைட். அடுத்து இன்னும் ஒரு விஷயம், இந்த முறை வந்து தமிழ் பொது வேட்பாளர் உங்களுக்கு கேள்விப்பட்டிருப்பீங்க, தமிழ் மக்களுடைய பிரதிநிதின்னு சொல்லி அரியநேந்திரன் அப்படின்னு ஒருத்தர் இருக்கிறாரு.
ஓ, அரியணை தானே போட்டுருக்கு.
ஸோ அவருடைய அந்த இந்த முறை புதுசாக அப்படி அவருக்கு ஒரு ஆதரவு வழங்கணும்ன்றது நிறைய மக்களும் ஆதரவு வழங்கக்கூடியதையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. அதை பத்தி உங்களோட கருத்து என்ன?
இதை பற்றிய கருத்து என்னன்னா, இது ஜனாதிபதி தேர்தல் தானே.
ம்
இப்போ இதில் அவருக்கு வெல்லக்கூடிய அளவு வாக்கு கிடைக்கும் அதுதான் உண்மை.
கிடைக்க போறது
அதனால தோத்து போகிற ஆளோட நின்று பிரயோசனம் இல்லை, வெல்லக்கூடிய பக்கம் தான் நிற்கும்.
நிக்கணும். அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
புதிய ஜனாதிபதியை யார் வருவார் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க, இல்லாட்டி யார் வந்தா நல்லவன் நினைக்கிறீங்க?
எனக்கு சஜித் தான் வரணும்.
சஜித் வரணும். நீங்க ஏன் சஜித் வரணும்?
எனக்கு ஹெல்ப் செய்துக்கிறார்
உங்களுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கிறார். என்ன விதமான ஹெல்ப்?
பர்சனலாக.
பர்சனலாகவே ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால அவர் வரணும். ஸோ யாரு புதிய ஜனாதிபதியா வருவார் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
அது சிங்கள மக்கள்ற முடிவு தான்.
முடிவு தான். எங்க நாங்க முடிவு எடுத்துக்கொள்ள முடியாது. இல்ல யார் வந்தா நல்லதுன்னு நினைக்கிறீங்க? சாதாரணமா இப்ப இருக்கிற நிலைமையில அந்த மூன்று முக்கியமான வேட்பாளர்ல யார் வந்தா நல்லது?
மூன்று பேர்ல யார் வந்தாலும் நமக்கு ஒன்றும் செய்ய போறது இல்லை.
யார்? ஓகே. இப்ப இல்லாட்டி நீங்க வந்து சோஷியல் மீடியா, ஃபேஸ்புக், யூடியூப் பார்க்குற சந்தர்ப்பத்துல இவருக்கு அதிகமான விஷயங்கள் இருக்குது, இல்லாட்டி கூட கடைக்கு வர மக்கள் கதைக்கிற பேர்கள் அடிக்கடி இவர் வந்தா நல்லது அப்படின்னு கதைக்கிற மாதிரி யார பேர் அதிகமா சொல்றாங்க உங்களுக்கு?
இந்த முறை மக்கள் எல்லாம் குழப்பமாக தான் இருக்காங்க.
யாரு ஜனாதிபதியா வந்தா நல்ல நினைக்கிறீங்க, இல்லாட்டி யார் வருவாருன்னு நீங்க நினைக்கிறீங்க?
ரணில் தான் வருவார்.
ரணில் தான் வருவார். ஏன் ரணில் வருவார் நினைக்கிறீங்க?
ஏன்னு சொன்னா இனி ஒரு ஆள் வந்தா நாட்டை புதுசா கட்டி எழுப்பணும். இவர் வந்து அனுபவம் கூட இருக்கு, அதால ரணில் தான்.
ரணில் தான் வருவார் நினைக்கிறீங்க. Right, okay. பாப்போம் ஒரு 3 நாள். Thank you. Okay. யாரு புதிய ஜனாதிபதியா வந்தா நல்ல நினைக்கிறீங்க நீங்க?
நமக்கு எப்படின்னாக்க நாட்டு பொருளாதாரத்தை வந்து கொஞ்சம் விலைவாசியை குறைக்கக்கூடிய ஜனாதிபதியாக இருக்கும்.
அப்படி யார் இருப்பான்னு நினைக்கிறீங்க அந்த 3 பேர்ல?
அதில் நம்ம யாருன்னு சொல்ல இல்லை.
யார் வந்தாலும் இப்படி செய்யணும்னு நினைக்கிறீங்க.
யார் வந்தாலும்.
சரி, உங்களை சுத்தி இருக்கிறவங்க இல்லாட்டி மக்கள் பேசக்கூடிய இடத்துல அதிகமா பேசப்படுற பேர் ஜனாதிபதி அவர் வேறுன்னு மன்னாருக்குள்ள எங்களோட பிரதேசத்துல யாரை பேசுறாங்கன்னு நினைக்கிறீங்க?
அதிகமாக பேசுகிறாங்க ரணில் விக்ரமசிங்க.
ரணில் விக்ரமசிங்க அவரை பேசுறாங்க. யார் ஜனாதிபதியா வருவாருன்னு நினைக்கிறீங்க நீங்க? நினைக்கிறீங்க உங்களை பொறுத்த மட்டும்? ரணில்.
நான் நினைக்கிற மட்டும் சஜித்துக்கு தான் எல்லாம் சப்போர்ட் பண்றாங்க.
நீங்க? சஜித். நீங்க?
ரணில் வந்தா நல்லா.
ரணில் வந்தா நல்லா நினைக்கிறீங்க. ஏன் ரணில் வரணும்னு நினைக்கிறீங்க?
அவர் தான் இவ்வளவு மாத்திக்கிறாரு.
இவ்வளவுக்கு மாத்தி இருக்கிறாரு. ரைட், ஓகே.
எங்கேயோ வளர்ந்த நாடை எங்கேயோ மாத்திக்கிறாரு.
சஜித் ஏன் வரணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
சஜித் தானே இப்ப எல்லா பக்கமும் சஜித் தானே சப்போர்ட் பண்றாங்க. பேனர்ல நான் கூட அவங்க தான் பார்த்தேன்.
அவர் தான் பாக்குறீங்க, அதனால அவர் வந்து வருவாருன்னு நினைக்கிறீங்க.
அதனால நினைக்கிறேன்.
சரி, ஓகே, thank you. யாரு புதிய ஜனாதிபதியா வந்தா நல்ல நினைக்கிறீங்க நீங்க?
யார் வந்தாலும் நம்ம உழைச்சாதான் நம்மளுக்கு.
அது சரி.
அவன் வந்து அவன் இதை பார்த்துட்டு இருப்பாங்க. நம்ம உழைச்சாதான் நம்மளுக்கு.
எந்த இடம் நீங்க? சொந்த இடம் எது உங்களுக்கு?
சொந்த இடம் அவங்க பிசினஸ்க்காக வந்து
வவுனியா. பிசினஸுக்காக வந்து நீங்க மன்னாருக்கு. ரைட், அது சரி. யார் வந்தாலும் நம்ம தான் நம்மளோட வேலையை பார்க்கணும்.
நம்மளே நம்ம வேலை பார்க்கணும்.
கிட்டத்தட்ட நீங்க இப்போ பிசினஸுக்கு போற இடங்கள் நிறைய பேர் உங்களை காதுல கேட்டிருப்பீங்க, நிறைய பேர் பேரை கதைப்பாங்க. யாரோட பேர் அதிகமாக கதைப்படுதுன்னு நினைக்கிறீங்க? யார் வருவாங்க?
சஜித் தான் கதைப்படுது. சஜித்.
சஜித் பேர் தான் அதிகமாக அடிபடுது. சரி, யார் புதிய ஜனாதிபதியா வந்தா நல்ல நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக ரணில் தான் வருவார்.
ரணில் தான் வருவார்.
கண்டிப்பாக வருவார்.
ஏன் ரணில் வருவார் நினைக்கிறீங்க?
ரணில் வருவார்னு நாட்டை வந்து ஒரு இனம், அதாவது நம்முடைய நாட்டை வந்து பொறுப்பேற்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில் சஜித்தில் கேட்டாங்க, சஜித் பொறுப்பேற்கவில்லை. அனுர்கிட்ட கேட்டாங்க, அனுர பொறுப்பேற்கவில்லை. ஆனால் ரணில்கிட்ட யாருமே கேட்டாங்களா எனக்கு தெரியாது, கேட்ட மாதிரி தெரியல. ஆனால் அவர் பொறுப்பேற்றார். அவர் கிட்டத்தட்ட 6 தடவை எனக்கு தெரிஞ்சிருக்கு, 6 தடவை பிரதமர் அதுக்கு அப்படியா அப்படிதான் நினைக்கிறேன். ஓகே. ஆனால் அவர் வந்து என்ன முடியுமோ அதை செய்து கொண்டிருக்கிறார். சரியா? கண்டிப்பாக அவர் சொல்கிறத நடைமுறைக்கு ஒத்து வரும்.
ஆகவே அவர் தான் வருவாருன்னு நினைக்கிறீங்க.
அவர் கண்டிப்பாக ரணில் தான் ஜெயிக்கிறார். அதனால தான் நாங்கள் மக்களை எதிர்பார்க்குறாங்க.
யாரு புதிய ஜனாதிபதியா வந்தா நல்ல நினைக்கிறீங்க, இல்லாட்டி யார் வருவாங்கன்னு எதிர்பார்க்குறீங்க?
என்ன சொல்லிக்க இயலாது.
ஓகே
இப்படித்தான் யார் சரி வாரவங்க நல்லவங்க யார் சரி வந்தால் நாட்டுக்கு நல்ல பிரயோஜனமாக இருக்கும்னு நினைக்கிறோம்.
நினைக்கிறீங்க. மற்றது இப்போ உங்களோட கடைகள் இல்லாட்டி பிஸ்னஸ் செய்கிற உங்களோட சொந்தக்காரங்க வந்து அதிகமாக இவர் வந்தால் நல்ல மண்டு மக்கள் பேசக்கூடிய ஒரு பேருன்னா யாரோட பேர் உங்களோட காதில் அதிகமாக கேட்டிருக்கும்னு நினைக்கிறீங்க? அப்படி
பொதுவாக 3 பேர் பெரும் அதிகமாக கலந்து சொல்லி கொண்டு தான் பிரச்சனை இருக்குது.
கலந்து தான் வருது. இந்த முறை தான் இப்படி ஒரு பிரச்சனை இருக்குது.
3 பேருக்கும் பொதுவாக எல்லாம் பேசிக்கொண்டு இருக்கிறாங்க.
இருக்கிறாங்க.
இனி தீர்மானிக்கணும்.
கடவுள் தான்
மக்களுக்கு நல்ல ஒரு பணி செய்யக்கூடியவங்க வரணும் இல்லையா?
அது சரி,
அப்பதான் நாடு கொஞ்சம் செழிப்பா இதாக வரணும்.
சரி பொறுத்து வந்து பார்ப்போம். Thank you. புதிய ஜனாதிபதியை யார் வந்தால் நல்ல மண்ணிங்கன்னு நினைக்கிறீங்க?
என்னை பொறுத்தவரை சஜித் பிரேமதாசா வந்தால் நல்லா இருக்கும்.
ஏன் அவர் வரணும்னு நினைக்கிறீங்க?
ஒரு எல்லா மக்களையும் ஒரு விதமாக பார்க்குறாரு. ஸ்ரீலங்கா பிரஜெண்ட் தமிழ் முஸ்லீம் சிங்களம்னு பார்க்காம அவர் பேச்சையும் திறமைகள் எல்லாம் பார்க்கும்போது சஜித் பிரேமதாசா வந்தால் எதிர்காலத்துக்கு நல்லா நினைக்கிறேன்.
நல்ல சரி, ஓகே, நன்றி. யாரு அடுத்த ஜனாதிபதியா வந்தா நல்ல நினைக்கிறீங்க?
பிரேமதாசன் வந்தால் சதீஷ் பிரேமதாசன் வந்தால் கொஞ்சம்.
நீங்க பழைய பிரேமதாசோட ஃபேன் போல இருக்கு.
என்னால் அவர் நோம்பன நாள் மற்றவங்க மாதிரி தெரியும் தானே, ஒரு சேதாரம் இல்லை. இவர் நோம்பு நாள் நல்ல மனுஷன் நாள். மேடை பேச்சில் நான் நெட்டில் பார்க்குற பொழுது அவருடைய இது அருமையாக இருக்கும்.
ஆகவே அவர் வந்தால் நல்ல நினைக்கிறீங்க. சரி, நன்றி.
என்னை பொறுத்தளவில் சஜித் தான் வருவார்னு.
சஜித் வருவார் நினைக்கிறீங்க. ஏன் சஜித் வருவார் நினைக்கிறீங்க?
சஜித் வந்து சில இதில் உதவிகள் செய்திருக்கிறார், சில தடப்பட்டு இருக்குது அவர்.
போன முறையும் 40 பேருக்கு மேலே வாக்கு எடுத்து வரேன். ஓகே, வருவார் நினைக்கிறீங்க.
அவர் வருவார்
யாரு புதிய ஜனாதிபதியா வருவார் நினைக்கிறீங்க? இல்லாட்டி யார் வந்தா நாட்டுக்கு நல்லது?
யார் வந்தாலும் நமக்கு ஒன்றும் இல்லை.
யார் வந்தாலும் நமக்கு ஒன்றும் இல்லை.
நமக்கு ஒன்றும் இல்லை.
அது சரி, பட் யாரு அதிகமா வருவார்னு பேசிக்கொள்றாங்க இந்த 3 பேர்ல? முக்கியமான அந்த ஒரு 3 பேர் இருக்காங்க தானே, அவர்களை யார் வருவாங்கன்னு பேசிக்கொள்றாங்க?
அனுரா சைத் ரெண்டு பேருக்கும் வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க.
சத்தமா.
அனுராக்கும் சைதுக்கும் வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க.
அனுரா
வந்து நமக்கு ஒன்றும் நடக்க போறது இல்லை.
அது சரி, நம்மள வெளியில நம்ம பார்ப்போம்.
நம்மள எல்லாம்
அது சரி, அது சரி.
சஜித் பிரேமதாசா வந்தால் பரவாயில்ல மாதிரி.
சஜித் வந்தா நல்ல நினைக்கிறீங்க. ஏன் சஜித் வந்தா நல்ல நினைக்கிறீங்க?
நாலு விஞ்ஞாபனத்தை சொல்றார்,
அவரோட தேர்தல் விஞ்ஞாபனத்தை வச்சு சொல்றீங்க.
சொல்றோம்
புதிய ஜனாதிபதியை யார் வருவார் அப்படின்னு நினைக்கிறீங்க? அப்படி இல்லை சொன்னா யார் வந்தா நாட்டுக்கு நல்லதுன்னு நினைக்கிறீங்க?
இப்போதைக்கு ஒன்றுமே சொல்ல இல்லாம இருக்கு. யாரும் வந்தா என்னன்னு சரி, வந்தா நல்லது.
சொல்ல உங்களை சுத்தி இருக்கிறவங்க அதிகமா கதைக்கிற பேர் அப்படின்னு சொல்லாட்டி மூட பிரதேசங்கள் கதைக்கிற பேர் இவர் வருவார் அப்படி கதைக்கிறாங்கன்னா யார் பேர் கதைக்கிறாங்க?
இப்ப எல்லாம் பெரும்பாலும் இதாக தான் கதைக்கிறாங்க. எல்லாம் யாரு வருவான்னு சரியா தெரியும். எல்லாருக்கும் எல்லாம் இது செய்யறாங்க.
எல்லாருக்குமே ஆதரவு இருக்க மாதிரி அதனால இவர் தானே சொல்லல, 5 பேர் இவர் பேர், 5 பேர் அவர் பேர் சொல்றாங்க.
இருக்கு. எல்லாருக்கும். இப்ப எல்லா கூட்டங்களுக்கும் எல்லாரும் போறாங்க.
போறாங்க.
ஏன்னா அவர் தான் இவர் தான் தனிப்பட்ட மாதிரி சொல்றதுக்கு இல்லை.
யாரு புதிய ஜனாதிபதியா வந்தா நல்லது, இல்லாட்டி யார் வருவாருன்னு நீங்க நினைக்கிறீங்க?
சொல்ல முடியாது.
சொல்ல முடியாது. இருக்கு. போட்டி கடுமையா இருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்க.
கடுமையா இருக்கு. 3 பேருக்கும் பயங்கர போட்டியா இருக்கு.
போட்டியா இருக்கு. Right, okay. இல்லாட்டி புதுசா வர ஜனாதிபதி என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்க நீங்க?
மக்கள் தான், மக்களுக்காக தான் அவர் வரணும்.
யார் ஐயான்னு சொன்னா யாருன்னு சொல்லணும்?
ரணில் ஐயா தான்.
ரணில் ஐயா தான் வருவாருன்னு நினைக்கிறீங்க. சரி, ஓகே, நன்றியா. பாப்போம். புது ஜனாதிபதியா யார் வருவாருன்னு நினைக்கிறீங்க, இல்லாட்டி யார் வந்தா நல்ல நினைக்கிறீங்க நீங்க?
நான் வந்து யாரு சொல்றதே தெரியாம இருக்கு.
அவருக்கு பேர்
பேரையே மறந்துட்டீங்களா? ஓட் போடுற போட்ட டைம் தான் பேரை வாசிக்கணும் வேணா.
வாசிக்கணும்.
முக்கியமான ஆட்கள் சொன்னா சஜித் பிரேமதாச, ரணில் விக்ரமசிங்க, அடுத்து அனுரகுமார திசாநாயக்க. இதுல யார் வருவார் நினைக்கிறீங்க?
இது வந்து நேற்று போனது பஸ் பஸ்ஸா போனாங்களே கொண்டு மன்னார்ல இருந்து.
மன்னாருக்கு போனோம் ரணில் விக்ரமசிங்க அவர் தான் வருவார் நினைக்கிறீங்க. நீங்க அவர் வரணும்னு விரும்புறீங்களா? அவர் வருவார் நினைக்கிறீங்களா?
அவர் வருவாருன்ட்டு நான் நினைக்கிறேன்.
நினைக்கிறீங்க.
ஏன்டா அவ்வளோ சனம் போச்சு.
அவ்வளவு சனம் போச்சு. இவ்வளவு நாள் போன சனம் இல்ல, அவர் தான் வந்து கூட சனம் போனது.
அவர் தான் கூடுதலான சனம்
சரி, மற்றதம்மா புதுசா வர ஜனாதிபதி என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்க நீங்க?
செய்யணும்னா மக்களுக்கு கஷ்டம் இல்லாம எல்லாம் இந்த கியூல இல்லாம பெட்ரோல் மண்ணெண்ணெய் இதுகள் சாமான்கள் தட்டுப்பாடு இது இல்லாம மருந்துகள் இதெல்லாம் முக்கியமான இதுகள் தான் நம்ம செய்யணும்.
அதான் உங்களோட விருப்பம்.
என்னோட
சரி, பொறுத்திருந்து பார்ப்போம்மா. நன்றி. கண்ணாடியோட நிக்கிறீங்க.
நாளாக கண்டேன்.
ரைட். என்னடா என்ன மாதிரி புது ஜனாதிபதியா யார் வருவார் நினைக்கிறீங்க? உங்களை பொறுத்த மட்டும்
தனிப்பட்ட கருத்து வந்து சஜித் தான்.
சஜித் வரணும்னு நினைக்கிறீங்க.
சஜித் வரணும்.
ஏன் சஜித் வரணும்?
அவர் வரணும். புதுசாக அவர் வந்தால் புதுசாக நிறைய டெவலப்மெண்ட் செய்வார், அபிவிருத்தி செய்வார் அந்த நம்பிக்கை
இருக்குது. சரி, பொறுத்து இருந்து பார்ப்போம்.
பொறுத்துன்னா அடுத்தது முக்கியமாக அந்த இலவங்குளம் புத்தளம் இலவங்குளம் பாதை துறக்க இல்லை, அது மூடி வச்சிருக்காங்க.
அந்த இதுக்குள்ள வில்பத்துக்குள்ள போற மூடி இருக்குது. ஆமாம்,
அது ஒரு சதியில மூடி வச்சிருக்காங்க.
ஆஹா, ரைட், ஓகே.
ஒருவேளை சஜித் வந்தால் அவர் கொஞ்சம் எல்லாத்துக்கும் பொதுவான மனிதன் தானே, அவர் திறக்கக்கூடிய அமைப்புல இருக்கு
இருக்குது. யாரு வந்தா நல்லவன் நினைக்கிறீங்க, இல்லாட்டி யாரு வருவாருன்னு நீங்க எதிர்பார்க்குறீங்க?
இதை நாங்கள் ஒன்றுமா சொல்ல அது டிவியில் பார்க்குறோம்.
சொல்லல. இல்லாட்டி உங்களோட கடைக்கு ஓகே,
ஆனால் எல்லாம் சரிசமமாக வந்துட்டு இருக்கு சனம்.
இவர் தான் வெல்லுவார்னு சொல்லிடாம இருக்கு இருக்குது.
சொல்ல இல்லாமல் இருக்கு. ஆ,
நீங்க கடைக்கு வர சனங்கள் இல்லாட்டி உங்களோட கதைக்கிறவங்க யார பேரை யாருமே சொல்ல இல்லாம இருக்கு.
அவங்க அப்படித்தான் சொல்கிறாங்க. இந்த முறை யார் வர போகிறான்னு ஒன்றுமா சொல்ல இல்லாமல் இருக்கு. ஆ ஆ.
வெயிட் பண்ணி பார்ப்போம். சரி, ஜனாதிபதியாக யார் வந்தா நல்லது, அப்படி இல்லைன்னு சொன்னா யார் வரணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
அது இன்னும் அவங்க யார் யார் வராங்களா?
இல்ல, உங்களுக்கு யார் வந்தா விருப்பம், நீங்க நல்லவன் நினைக்கிறீங்க?
அவ்வளவா நான் இதில் விருப்பம் இல்லை.
யார் விருப்பம் இல்லை, அதை பத்தின விஷயங்கள் இல்லை. யார் வந்தாலுமே எல்லாம் ஒன்றுதான்.
எல்லாம்.
காணொலியை பார்த்துருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்றோம். இந்த காணொலி பதிவு செய்யும் போது நாங்கள் யாருக்குமே ஆதரவு இல்லாமல் பொதுவாக எங்களுக்கு தோன்றக்கூடிய கேள்விகளை மட்டும்தான் மக்கள்கிட்ட நாங்கள் கேட்கிறோம். தயவு செய்து போன காணொலியில் சொல்லியிருந்தீங்க நிறைய பேர், நான் வந்து சில கேள்விகள் அனுரகுமார திசாநாயக்க சார்பாக இருக்குன்னு சொல்லி, ஸோ அப்படி யாருக்காவது தோன்றியிருந்தால் உண்மையிலேயே நாங்கள் அதுக்காக சொறி கேட்டுக்கொள்கிறோம். பட் நாங்கள் வந்து உண்மையிலேயே எங்களுக்கு தோன்றின கேள்விகளையும் யாருக்கும் ஆதரவு இல்லாமல் பொதுவாக கேட்கிறோம் என்ற நோக்கத்தில் மட்டும்தான் கேள்வி கேட்டிருந்தோம். இன்னும் பொறுமையா இன்னும் 3 நாட்கள் இருக்குது. புதிய ஜனாதிபதியை யார் வரப்போறாங்க, அது எங்களுக்கு எவ்வளவுக்கு ஒரு பிரயோசனமா இருக்கும், அந்த ஜனாதிபதி எவ்வளவுக்கு தமிழ் மக்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஜனாதிபதியாக இருக்க போறார், இல்லாட்டி மக்களுடைய வாழ்வாதாரத்தை உயர போறார், இந்த பொருளாதார பிரச்சனை தீர்க்க போறார் அப்படின்றத பொறுத்து இருந்து பார்ப்போம். இன்னும் ஒரு காணொலியில நாளை சந்திக்கலாம். நன்றி.